Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு பறந்த ஈரானின் பகிரங்க எச்சரிக்கை. தள்ளாடும் அயன்டோம், தடுமாறும் இஸ்ரேல், நெருங்கும் பேரழிவு. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல், பதுங்கும் டொனால்ட் ட்ரம்ப், தவிக்கும் இஸ்ரேல். அமெரிக்காவை திணற வைத்த ஈரானின் அணு ஆயுத கட்டமைப்பு. பாரிஸ் வானில் போர் விமானங்கள். இஸ்ரேல் ஈரான் போர் சூழலில் சம்பவம். எட்டாவது நாளாக நீடிக்கும் மோதல். இஸ்ரேல் மீது குண்டுமழை பொழியும் ஈரான். போர் பதற்றம். மகனின் திருமணம் ஒத்திவைப்பு. கவலை தெரிவித்த நெத்தன்யாகுவுக்கு கடும் எதிர்ப்பு. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் இடையேயான சண்டை எட்டாவது நாளை எட்டியுள்ள நிலையில் இருதரப்பும் மாறி மாறி ஏவுகணைகளை வீசி தாக்குதலை தொடர்ந்து வருகின்றன. அணு ஆயுத உற்பத்தியை முன்வைத்து ஈரான் மீது கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் திடீரென தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆயுத தளங்கள், இராணுவ நிலைகள் உட்பட முக்கிய உள்கட்டமைப்புகளை குறிவைத்து போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளால் தாக்கி வருகிறது. இதற்கு ஈரானும் கடுமையான பதிலடி கொடுத்து வருகிறது. ஈரான் வீசிய பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் பலத்த வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமையும் முறியடித்து அந்த நாட்டின் பல பகுதிகளில் பெருத்த சேதத்தை விளைவித்து வருகின்றது. மத்திய கிழக்கில் முக்கிய நாடுகளாக விளங்கி வரும் இந்த இரு நாடுகளுக்கு இடையே நடந்து வரும் இந்த இராணுவ நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உலகையே பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ள இந்த தாக்குதல்கள் எட்டாவது நாளாக இன்றும் நடைபெற்று வருகின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் சரமாரி தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேலில் குடியிருப்பு பகுதிகளில் சேதத்தை அதிகம் ஏற்படுத்தும் வகையில் ஏவுகணைகளுக்குள் சிறிய ரக குண்டுகளை வைத்து குண்டு மழையை ஈரான் பொழிந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக மோதல் நடைபெற்று வரும் நிலையில் முதன்முறையாக இத்தகைய கிளஸ்டர் குண்டுகளை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றது. எனினும் இது தொடர்பாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. இஸ்ரேலுடனான போரில் குறைந்த அளவிலான பலத்தையே செலுத்தியிருப்பதாக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் என்பது தற்பொழுது அதிக உச்சத்தை எட்டியிருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரானும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுடனான போரில் குறைந்தளவிலான பலத்தையே செலுத்தி வருவதாக ஈரான் காவல்படையின் மூத்த தளபதி மொசென் ரெசோய் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக மொசென் ரெசோய் குறிப்பிடுகையில், இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் இராணுவ திறனில் 30% மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோதலில் ஈரானின் மொத்த திறனில் வெறும் 5% மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. கடற்படை, எங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை. இதேவேளை தேவைப்பட்டால் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தங்கள் நாட்டின் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடரும் நிலையில் அமெரிக்காவுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்த முடியாது என ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
இதுகுறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி குறிப்பிடுகையில், அமெரிக்கர்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு தீவிரமாக அழைப்பு விடுக்கும் செய்திகளை பலமுறை அனுப்பி வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் நிற்காதவரை ராஜதந்திரம் மற்றும் உரையாடலுக்கு இடமில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். இஸ்ரேலுக்கு எதிரான நமது எதிர்வினைக்கு பிறகு இதுபோன்ற நாடுகள் ஆக்கிரமிப்பிலிருந்து தங்களை தூர விலக்கிக் கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் கடந்த ஒரு வாரமாகவே தொடர்ந்து வருகிறது. இத்தனை காலம் அயன்டோமை யாராலும் மிஞ்சவே முடியாது என சொல்லப்பட்டு வந்த நிலையில் அதனை தாண்டி ஈரான் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை எந்த ஒரு ஏவுகணையாலும் முறியடிக்கவே முடியாது என இஸ்ரேல் பெருமை பேசி வந்தது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக அயன்டோம் இதுவரை இல்லாத வகையில் பாதிக்கப்பட்டுள்ளது. மோதல் 8வது நாளாக நீடிப்பதால் அதன் செயல்திறன் மற்றும் அது நீண்ட மோதலை தாக்குப்பிடிக்குமா என பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. நேற்று ஜூன் 19ஆம் தேதி தெற்கு இஸ்ரேலில் உள்ள சொரோகா மருத்துவமனை உட்பட 4 இடங்களில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவெனில், இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை தாண்டி ஈரானின் ஏவுகணைகள் அந்த மருத்துவமனையை தாக்கியிருக்கின்றது. மேலும் சில ஏவுகணைகள் இஸ்ரேல் வான் பாதுகாப்பை மீறி செல்லும் காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு மன்றத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அவிவி பிரபல ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த நேர்காணலில், அயன்டோம் அழுத்தத்தில் இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் அதன் செயல்திறனில் பெரிய பாதிப்பு இல்லை. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்பில் அயன்டோம் மட்டுமில்லை, குறிப்பாக நீண்ட தூரத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் எரோ 3 என்ற அமைப்பு மூலம் இடைமறிக்கப்படுகின்றன. சாட்டிலைட் மூலம் இயங்கும் இது 90% மேல் துல்லியமானதாக இருக்கின்றது. நாம் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அமைப்பும் முழு பாதுகாப்பானதாக இருக்காது. 100% பாதுகாப்பை எட்டுவது கிட்டத்தட்ட முடியாத காரியம். ஒரு ஏவுகணை வந்தாலும் உடனடியாக இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பு எங்கும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் பதுங்கு குழிகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒருவேளை ஈரானின் தாக்குதல்களினால் அயன்டோம் பாதிப்படைந்தால் இஸ்ரேலின் நிலை யூகிக்க முடியாததாக இருக்கும் என வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பிரான்சில் இன்றும் நாளையும் கடுமையான வெப்பம் நிலவ உள்ள பின்னணியில் உலகின் மிகப்பெரிய வான் மற்றும் வான்வெளி ஆயுதங்களின் கண்காட்சி இன்று பொதுமக்களுக்கு ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த திங்கள் முதல் இடம்பெற்று வரும் இந்த வான்கலங்கள் மற்றும் வான்வெளி ஆயுதங்களின் விற்பனை சந்தையில் வரலாற்று சாதனைக்குரிய வகையில் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்களின் கொள்வனவுகளுக்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. உக்ரைனிய ரஷ்ய போர்க்களத்தில் இந்த ட்ரோன்களின் தாக்குதல்கள் மிகவும் பயனுடையவை என்பது தீவிரமாக நிரூபிக்கப்பட்டதால் தற்பொழுது ட்ரோன்களின் விற்பனை எகிறியிருக்கின்றது. பாரிஸ் நகரின் லூபூஜே விமான நிலையத்தில் இடம்பெறும் இந்த கண்காட்சியில் 97 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கெடுத்து வருகின்றனர். இந்த விற்பனை சந்தை மற்றும் கண்காட்சிகளில் உலகின் முன்னணி ஆயுத தயாரிப்பு நிறுவனங்கள் உட்பட 48 நாடுகளைச் சேர்ந்த 2500க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கெடுத்திருக்கின்றன.
இன்று காலை பொதுமக்களுக்கு திறக்கப்பட்ட இந்த கண்காட்சி நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை வரை இடம்பெறும். இந்த நாட்களில் போர் விமானங்கள் உட்பட 150 வான்கலங்கள் தத்தமது செயல்திறனை வெளிப்படுத்தும் வகையில் வான் சாகசங்களை செய்ய இருக்கின்றன. இவற்றை விட சாதாரணமாக பொதுவாகவே பொதுமக்களால் அருகில் சென்று பார்வையிட முடியாத போர் விமானங்கள் உட்பட 210 வான்கலங்களையும் நேரடியாக பார்க்க முடியும். இதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அண்மைய மோதல்களில் உற்றுநோக்கலை ஏற்படுத்திய ரஃபேல் போர் விமானங்கள், இந்த வாரம் பிரித்தானியா மத்திய கிழக்குக்கு அனுப்பிய யூரோபைட்டர் டைபூன் போர் விமானங்கள், அமெரிக்காவின் F-35 மற்றும் F-16 போர் விமானங்கள், பிரான்சின் டைகர் இராணுவ உலங்கு வானூர்திகள் உட்பட பல வான்கலங்கள் தமது வான் சாகசங்களை செய்ய இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த கண்காட்சியில் ஏர்பஸ் நிறுவனம் 200க்கும் மேற்பட்ட விமானங்களுக்கான கொள்வனவு கட்டளைகளை பல விமான நிறுவனங்களிடம் இருந்து பெற்றுக்கொண்டுள்ளது. இவற்றின் பெறுமதி 22 பில்லியன் டாலர்களுக்கு மேற்பட்ட தொகையாகும். ஏர்பஸின் போட்டியாளரான போயிங் நிறுவனத்தை பொறுத்தவரை இந்தியாவில் அண்மையில் இடம்பெற்ற ஏர் இந்தியாவின் 787 விமான விபத்தால் அது இந்த முறை இந்த சந்தையில் புதிய விற்பனைகளை பகிரங்கப்படுத்த விரும்பவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்கா ஈடுபடுமா என்பது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த 2 வாரங்களில் முடிவெடுப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ஊடகப் பிரிவு செயலாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருக்கின்றார். எதிர்காலத்தில் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்ற விஷயத்தில் கணிசமான வாய்ப்பு உள்ளது என்ற உண்மையின் அடிப்படையில் அடுத்த 2 வாரங்களுக்குள் இப்பிரச்சினைக்குள் செல்லலாமா வேண்டாமா என்பதை நான் முடிவெடுப்பேன் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஈரானுடன் ஒரு ராஜதந்திர தீர்வை தொடர ஆர்வமாக இருந்தார். ஆனால் ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்க கூடாது என்பதை உறுதி செய்வதே அமெரிக்காவின் முதன்மையான நோக்கமாகும். எந்த ஓர் ஒப்பந்தமும் தெஹ்ரான் யுரேனியத்தை செறிவூட்டுவதை தடை செய்து ஈரானின் அணு ஆயுதத்தை அடையும் திறனை தடுக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கமாகும். அணு ஆயுத தயாரிப்பு பணிகளை நிறுத்த ஈரான் ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்த நாடு கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். மகனின் திருமணம் ஒத்திவைக்கப்பட்டது போருக்காக கொடுத்த விலை என்று நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் தெஹ்ரானில் ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தலைமையகத்தில் கடந்த 13ஆம் தேதி ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் சூளுரைத்துள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேல் போர் பிரகடனம் செய்திருப்பதாக தெரிவித்த ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான பலத்த பதிலடியை கொடுத்து வருகிறது. இதன்படி இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய நகரங்களின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது.
ஈரான் நடத்திய தாக்குதல்களால் இஸ்ரேலில் பலர் பலியாகி உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனிடையே இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பதற்றம் காரணமாக கடந்த 16ஆம் தேதி நடைபெற இருந்த இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவின் மகன் அவுனர் நெத்தன்யாகுவின் திருமணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக காசாவில் இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் நாட்டின் பிரதமர் கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதா என விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இதன் காரணமாக நெத்தன்யாகு மகனின் திருமணத்தை தள்ளி வைக்க முடிவு செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் பாதிக்கப்பட்ட சொரேகா மருத்துவமனையை பெஞ்சமின் நெத்தன்யாகு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். இதன் பின்னர் பேட்டியளித்த அவர், பலர் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடுகின்றனர். நாம் அனைவரும் இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். எனது குடும்பமும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. எனது மகனின் திருமணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அது போருக்காக நாங்கள் கொடுத்த விலையாகும். இதனால் எனது குடும்பத்தினர் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு வீராங்கனையைப் போல் எனது மனைவி இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொண்டார் என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் நெத்தன்யாகுவின் பேச்சுக்கு இஸ்ரேல் மக்கள் சிலர் சமூக வலைதளங்களில் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். போரின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் நெத்தன்யாகு தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று பலர் விமர்சனம் செய்திருக்கின்றனர். இதுகுறித்து ஜனநாயக கட்சி உறுப்பினர் கிலாட் காரிவ் குறிப்பிடுகையில், இது ஒருபோதும் திருமண நிகழ்ச்சியை கொண்டாட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்ட பல குடும்பங்களை எனக்கு தெரியும். நெத்தன்யாகு ஒரு இரக்கமற்ற நபர். இரவு பணிக்காக தங்கள் வீடுகளை விட்டுச் செல்லும் மருத்துவர்களும் போருக்கு நடுவே குழந்தைகளுக்கு பாடம் நடத்தி வரும் ஆசிரியர்களும் தான் வீரர் வீராங்கனைகள் என்று தெரிவித்திருக்கின்றார். ஈரானை தாக்கும் திட்டத்தை அமெரிக்கா தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளமைக்கான காரணம் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. ஈரான் தனது முக்கிய அணுசக்தி மையத்தை ஒரு மலையின் அடியில் 260 முதல் 300 அடி ஆழத்தில் கட்டமைத்துள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆழத்தில் உள்ள இலக்குகளை தாக்க சாதாரண குண்டுகள் போதாது என்பதே சிக்கலாக உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா உருவாக்கியுள்ள GBU-57AB எனப்படும் பங்கர் பஸ்டர் வகை குண்டுகள் வெடிப்பதற்கு முன் சுமார் 200 அடி வரை மட்டுமே துளையிட்டு செல்லும் திறனுடன் உருவாக்கப்பட்டவை. எனவே ஈரானின் ஆழமான நிலையினை இது நிச்சயமாக தாக்க முடியுமா என்பது பற்றி தற்பொழுது ஆய்வு நடைபெற்று வருகிறது. இந்த குண்டுகள் 30,000 பவுண்டு எடையுடன் GPS வழிநடத்தும் முறையில் இயங்கப்படுவதோடு இதனை ஏவுவதற்கு திறன் கொண்ட B-2 spirit விமானங்கள் மட்டுமே பயன்படுத்த முடியும். அத்தோடு குறித்த விமானங்கள் அமெரிக்க மாநிலமான மிசூரியில் உள்ள விமானப்படை தளத்தில் இருக்கின்றதால் ஈரானை அடைய சுமார் 15 மணி நேரம் தேவைப்படும். எவ்வாறாயினும் இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தகர்த்து விட்டதால் அமெரிக்க விமானங்கள் ரகசியமாக பறக்க வாய்ப்பு இருப்பதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் கருதுகின்றன. போரில் இதுவரை இந்த வகை குண்டுகள் பயன்படுத்தப்படாததால் அதன் செயல்திறனை உறுதிப்படுத்துவதே அமெரிக்காவுக்கு தற்போதைய சவாலாக இருக்கின்றது. இந்த நிலையில் தாக்குதல் மேற்கொள்ளும் முன் முழுமையான வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்ற காரணத்தால் அமெரிக்கா இப்போதைக்கு எதிர்வினையை தாமதமாக எடுத்துக்கொண்டு வருகிறது.